கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 118ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் விழுந்து போவதற்கும் வாழ்க்கையை இழந்து போவதற்கும் மிக பெரிய காரணம் இருக்கும் என்றால் மனுஷர்களை நம்புவதுதான். இன்றைக்கு அநேக மனிதர்கள் தன் சிநேகிதர்களை நம்புகிறார்கள். அதனால் எல்லா ரகசியங்களையும் சொல்லுகிறார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அதில் ஒரு சில நண்பர்கள் ரகசியங்களை காத்து கொள்ளாமல் மற்றவர்களிடத்தில் தூற்றி திரிகிறார்கள். ஒரு சில வாலிபர்கள் தன் வாலிப நாட்களில் பெற்றோரை விட, உறவினர்களை விட மற்ற மனிதர்களின் வார்த்தையை நம்பி அவங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள். தேவ ஜனமே, நீங்கள் இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள். ஒருவேளை இப்பொழுது உங்களிடத்தில் அன்பாய் இருக்கிறார்கள், உங்களுக்காக ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து செய்கிறார்கள் என்று ஒருபோதும் நம்பிவிடாதிருங்கள். ஏனென்றால் அவர்களும் மனுஷர்கள் தான். ஒருவேளை அவர்கள் உங்கள் சொந்த சகோதரர்களாய் இருக்கலாம், நீங்கள் மிகவும் நேசித்தவர்களாய் இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாய் இருக்கலாம். யாராயிருந்தாலும் அதிகமாய் நம்பாதிருங்கள். ஏனென்றால் அவர்கள் நிச்சயம் ஒரு நாளில் ஏமாற்றி விடுவார்கள். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை வாசிக்கும் போது நான் கேட்ட ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு பணக்கார மனிதன் தன் எஸ்டேட்டை நோக்கி காரில் வந்து கொண்டிருந்தார். அவர் வீட்டிற்கு சற்று தூரத்திற்கு முன்பு ஒரு ஏழை பிச்சைக்காரன் குளிரில் நடுங்கிக் கொண்டு பிச்சை கேட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தான். அதை பார்த்து தாங்க முடியாத இந்த பணக்கார மனிதன் காரை விட்டு இறங்கி போய், ஏன் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டபோது அவன் சொன்னான், எனக்கு வீடு இல்லை, என்னிடத்தில் இருக்கிற உடை இதுதான், இது குளிருக்கு அடக்கமாகவும் இல்லை, நான் என்ன செய்வது, என்னிடத்தில் இருப்பதை வைத்துதானே நான் இருக்க முடியும் என்று சொன்னானா. அதை கேட்ட அந்த பணக்காரனுக்கு மிகவும் வருத்தமாயிருந்தது. நீ கவலைப்படாதே, என்னிடத்தில் அநேக போர்வைகள் இருக்கிறது, அவற்றில் சிறந்ததை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் வீட்டிற்குள் நுழைந்தான். வீட்டிற்குள் போனவுடன் மனைவி, பிள்ளைகள், செல்ல பிராணிகள், வேலை பளுக்கள், குடும்ப பாரங்கள் என்று எல்லாம் நெருக்கவே அவன் இந்த பிச்சைக்காரனை மறந்து போனான். இரவு உணவை உண்டு பின் படுக்கைக்கு சென்று தூங்கிவிட்டான். காலையில் எழுந்தவுடன் இவனுக்கு ஞாபகம் வருகிறது, ஐயோ, நேற்று ஒருவருக்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொன்னேனே, இன்றைக்கு போய் உதவி செய்ய வேண்டும் என்று காலையில் சிறந்த போர்வையை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறான். வந்து பார்த்தால் அந்த ஏழை பிச்சைக்காரன் மரித்து போயிருந்தான். தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை அந்த பணக்கார மனிதன் வாக்கு கொடுக்காமல் இருந்திருப்பான் என்று சொன்னால் இந்த பிச்சைக்காரன் உதவிக்கு வேற யாரையாவது நாடி இருக்கக்கூடும், அல்லது வேற எங்கேயாவது சென்றிருக்க கூடும். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை, நான் உனக்காக கொண்டு வருகிறேன் என்று சொன்ன வார்த்தையை நம்பி இந்த பிச்சைக்காரன் காத்திருந்திருக்க கூடும், சந்தோஷப்பட்டிருக்க கூடும். அவர் எனக்கு கொடுப்பேன் என்று சொன்னாரே, ஆகவே நிச்சயம் கொடுப்பார் என்று நம்பி இருந்திருக்க கூடும். ஆனால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த மனிதனை நம்பினதினால் அவன் அவனையே இழந்து போனான். தேவ ஜனமே, நீங்கள் இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள். மனுஷரை ஒருபோதும் நம்பாதிருங்கள். எந்த மனுஷனும் பொய்யன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், மனுஷரை நம்புவதை விட என் பேரில் பற்றுதலாயிரு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் சில மனுஷர்களை நம்பி இருந்திருக்கலாம், அவர்கள் சொன்ன சில வார்த்தைகளை நம்பி சில காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த நம்பிக்கையை விட்டுவிட்டு நீ என்மேல் நம்பிக்கையாய் இருப்பாயானால் நான் உனக்கானதை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் மனுஷன் அல்ல பொய் சொல்வதற்கு. அவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை தருவேன் என்று சொன்னால் எப்படியானாலும் தருவார். ஒருவேளை தாமதமாகிறது போல காணப்படலாம், அவர் உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்பார். ஒருவேளை இது நடக்குமா என்று சந்தேகம் எழும்புவதற்கான சூழ்நிலைகள் அதிகமாகலாம். ஆனாலும் அவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பார் என்று சொன்னால் அதை நிறைவேற்றும் வரைக்கும் ஓய மாட்டார். தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரத்தில் நீங்க மனுஷர் வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கும் போதே கூட நீங்கள் யோசிக்கலாம், ஆமாம், அவர்கள் வார்த்தையை நம்பி நான் காத்திருந்தேன், இப்படியாய் என் நாட்கள் கடந்து விட்டது, இப்படியாய் என் காலங்கள் கழிந்து விட்டது என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கொடுத்த ஒரு வார்த்தையையும் நான் தரையிலே விடுவதில்லை. எப்படி அன்றைக்கு தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினேனோ உனக்கும் நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றுவேன். நான் பொய் சொல்வதற்கு மனுஷன் அல்ல, நான் உனக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, மனுஷர்களை பார்த்து பார்த்து நம்புவதை ஒருவேளை நீங்கள் விட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பு, மனுஷரை அல்ல என்னை, நான் ஒருபோதும் உன்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷரை நம்புவதை விட்டு விடுங்கள், ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நிச்சயம் கொடுப்பார். உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஒன்றை ஆண்டவர் தவறுதலாக கூட யாருக்கும் கொடுக்க மாட்டார். அதில் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.